இன்றைக்கி நம்ம குழம்பு மிளகாய்த்தூள் எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. Welcome to Nandhu Papa kitchen. இந்த குழம்பு மிளகாய்த்தூள் சைவம் அசைவம் அப்படின்னு எல்லா வகையான ரெசிபிக்குமே சூப்பராக இருக்குங்க. அதுக்கு நான் இங்கே 100 கிராம் அளவு கொத்தமல்லி எடுத்துருக்கிறேன். அதுக்கு பிறகு 1 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் மிளகு, 3 துண்டு பட்டை, 5-6 கிராம்பு, அதுக்கு பிறகு 3 கொத்து கருவேப்பிலை, ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாங்க. காரத்துக்காக 10 மிளகாய் சேர்த்துருக்கிறேன், வர மிளகாய். இதுவே நீங்கள் காஷ்மீரி மிளகாய் சேர்த்துனீங்க அப்படின்னா நல்ல கலர் கொடுக்குங்க. இது நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற வர மிளகாய் தான் சேர்த்துருக்குறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் மிளகாயை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாங்க. இந்த குழம்பு மிளகாத்தூள் மட்டன் கறி, சிக்கன் கறி, சைவ குருமாக்களுக்கு அப்படின்னு எல்லா வகையான குழம்புக்குமே சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க இந்த ரெசிபிக்குள்ளே போகலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இது போல் ஒரு பேன் வச்சுக்கலாங்க. பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்ச கொத்தமல்லியை இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்து விட்டுக்கலாம். நீங்கள் கொத்தமல்லி வறுக்கும் போது எப்போவுமே ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் தாங்க இருக்கணும். அப்போ தான் கொத்தமல்லி நல்லா வறுபடும். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்க அப்படின்னா தீஞ்சிருங்க, ஆனால் வறுபடாது. இது போல் பொறுமையாக வறுத்து விட்டுக்கலாங்க. நான் இங்கே கம்மியான அளவுகளோடு சொல்கிறேன். இதுவே நீங்கள் கிலோ கணக்கில் வறுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ஜீரகம், சோம்பு இதெல்லாம் வந்து கிராம் கணக்கில் எடுக்கிற மாதிரி வரும். இது போல் பொறுமையாக லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனால் போதுங்க, நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது போல் ஒரு தட்டம் எடுத்துகிட்டு நல்லா ஆறி வர மாதிரி நல்லா பரப்பி விட்டுக்கலாம். இது கொஞ்ச நேரம் நல்லா ஆறி வரட்டுங்க. அதுக்கு பிறகு நம்ம எடுத்து வச்ச மற்ற மசாலாக்களையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். திருப்பியும் அதே பேன் எடுத்துக்கலாங்க. பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்ச ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் இதில் சேர்த்துக்கலாங்க. அதுக்கு பிறகு மிளகாயும் சேர்த்துக்கலாம். நீங்கள் நார்மலாக யூஸ் பண்ணுற மிளகாய்க்கு பதிலாக காஷ்மீரி மிளகாய் கூட சேர்த்துக்கலாங்க. காஷ்மீரி மிளகாய் பாதி எடுத்தீங்க அப்படின்னா நார்மலாக நம்ம யூஸ் பண்ணுற மிளகாய் பாதி எடுத்துக்கலாம். இது போல் எடுத்தீங்க அப்படின்னா குழம்பு மிளகாய் தூளோட கலர் வந்து ரெட் கலரில் வருங்க. மிளகாவை இது போல் காம்போடு எடுத்து வறுக்கும்போது அதனுடைய காரல் தன்மையெல்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க. நீங்கள் வறுத்து முடித்ததுக்கப்புறமா நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறமா காம்பெல்லாம் நீக்கிட்டு நீங்கள் அரைச்சிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இது போல் நல்லா வறுத்து வர வரைக்கும் பொறுமையாக வறுத்து விட்டுக்கலாங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம ஏற்கனவே வறுத்து வச்ச கொத்தமல்லியில் இப்போ வறுத்த மிளகாயும் கருவேப்பிலையும் அதிலேயே சேர்த்து நல்லா ஆற வச்சிடலாங்க. இது நல்லா ஆறி வரட்டும். அதுக்கு பிறகு திருப்பியும் அதே பேன் எடுத்துக்கலாம். பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்ச மிளகு, சீரகம், சோம்பு, பட்டை, கிராம்பு இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்து விட்டுக்கலாம். நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் கூட வைக்க வேண்டாங்க, லோ ஃப்ளேம்லேயே வச்சா தான் நல்லா வறுபட்டு நல்லா மணம் வரும். இது போல் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம முன்னாடி வறுத்து வச்ச கொத்தமல்லியிலேயே இதையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்ததுக்கு பிறகு இதெல்லாம் நல்லா முழுமையாக ஆறட்டுங்க. ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். நான் குறைவான அளவில் அரைக்கிறதுனால நான் மிக்சியில் அரைக்கிறேங்க. இதுவே நீங்கள் கிலோ கணக்கில் அரைக்கிறீங்க அப்படின்னா மிஷினில் கூட கொடுத்து அரைச்சிக்கலாம். நீங்கள் மிக்சியில் அரைக்கிறதுக்கு முன்னாடி மிக்சி ஜாரில் கல்லுப்பு சேர்த்து அரைச்சிட்டு அதுக்கு பிறகு இது போல் நீங்கள் குழம்பு மிளகாய்த்தூள் அரைக்கும்போது பவுடர் வந்து ரொம்பவே நைஸாக வருங்க. குழம்பு மிளகாய்த்தூளோட பவுடர் ரொம்பவே நைஸாக வரும். இதே போல் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த குழம்பு மிளகாய்த்தூள் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த குழம்பு மிளகாய்த்தூள் நீங்கள் சைவம், அசைவம், மட்டன், சிக்கன், தக்காளி குருமா, இட்லி குருமா அல்லது நீங்கள் புளிக்குழம்பு செய்கிறீங்க, மீன் குழம்பு செய்கிறீங்க அப்படின்னா வத்த குழம்பு அப்படின்னு எல்லா குழம்புக்குமே சூப்பராக இருக்குங்க. இது நல்லா ஆறி வந்ததுக்கு பிறகு இது போல் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடலாங்க. அரைச்சதுக்கு பிறகு மணக்க மணக்க நம்ம வீட்டு குழம்பு மிளகாத்தூள் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் நந்து பாப்பா கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனலில் இது போல் நிறைய ரெசிபிக்கள் இருக்குங்க. நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா செக் பண்ணி பாருங்கள்.